என்றுரைத்த அறம் காக்கும் தமிழே, தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று சிரித்தாய். படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நிறந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. எவ்வளவு அடித்தாலும் தாங்கிக் கொள்வது நிலத்தின் இயல்பு. அந்த நிலத்தில்தான் மாட மாளிகை கட்டுவதற்கு ஆழமான குழியை தோண்டுகிறான் ஒருவன். அதை தாங்கிக் கொள்ளுகிறது அந்த பூமி. அந்த நிலத்தில்தான் ஒரு செத்துப்போன மிருகத்தை எடுத்து புதைக்கிறான். அந்த நிலத்தில்தான் மலக்கழிவுகளை கொட்டுகிறான். நீ எத்தனை முறை அந்த பூமியை தோண்டினாலும் அகழ்ந்தாலும் நீ அவமானம் செய்தாலும் அந்த பூமி எல்லாவற்றையும் பொறுமையாக தாங்கிக் கொள்கிறது. ஒருவன் ஒருவரை பகைத்து கொண்டால் அந்த பூமியைப் போல ஒருவன் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். இகழ்ந்தால், இழிவாக பேசினால், அலட்சியம் செய்தால் ஒருவன் அதை தாங்கிக் கொள்கிறான். எத்தனை முறை அடித்தாலும் தாங்கிக் கொள்கிற பூமியைப் போல, எவ்வளவு ஆழத்திற்கு அகழ்ந்தாலும் அதை அங்கீகரிக்கிற நிலத்தைப் போல ஒரு மனிதன் இருந்தால்தான் அவனுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் வரும். அவன் உயிரோடு இருக்கும் பொழுதே அவன் சொர்க்கத்தை தரிசிக்க முடியும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்றான் வள்ளுவன். அகழ்வாரை தாங்கிக் கொள்ளுகிற நிலம் போல தன்னை இகழ்ந்து பேசுகிறவனையும் தாங்கிக் கொள்ளுவதுதான் ஒரு மனிதனுடைய கடமை. அந்த கடமையை மனிதகுலம் என்றைக்கு ஆற்றுவதற்கு முன் வருகிறதோ அன்றைக்கு மடமை சாயும், கடமை கண்விழிக்கும். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.